Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். கருத்துரிமை குறித்து பேசுவதற்கு தமிழக அரசியல்வாதிகளிலேயே சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு அப்படின்னும், சீமான் அவர்கள் தலை சிறந்த அரசியல்வாதி அப்படின்னும் புகழாரம் சூட்டியிருக்காரு ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர்கள். அதனுடைய பின்னணி குறித்து நாம் இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். சவுக்கு சங்கர் அவர்கள் சீமான் அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபராச்சே. அவர் வந்து ஆரம்ப காலத்தில் ஆதரித்து பேசினாரு, அப்புறம் எதிர்த்து பேசினாரு, திருப்பி ஆதரித்து பேசினாரு. இப்போ சமீப காலங்களில் எதிர்த்து தானே பேசிட்டு வர்றாரு. அவர் எப்படி சீமான் அவர்களுக்கு ஆதரவா சீமான் அவர்களை புகழ்ந்து இது மாதிரி பேசியிருப்பார் அப்படிங்கிற கேள்வி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வரலாம்.
இன்று இந்த விகடனின் இணையதளம் முடக்கப்பட்டதற்கு எதிராக கண்டன குரல் எழுப்புபவர்களில் இந்த கண்டன குரல் எழுப்புவதற்கு தகுதியான ஒரே அரசியல் கட்சி தலைவராக அண்ணன் திரு சீமான் அவர்களை மட்டும்தான் நான்.
ஆனால் எதிர்த்தரப்பில் உள்ளவர்கள் கூட சீமான் அவர்களிடம் உள்ள அந்த அரசியல் மாண்பை வந்து சுட்டிக்காட்டி பாராட்டி தான் ஆக வேண்டும். ஏன்னா அந்த அளவிற்கு சீமான் அவர்கள் கடந்து வந்த அரசியல் பாதை அப்படிங்கிறது தனி மனித விருப்பு வெறுப்பு இல்லாம தான் வந்திருக்காரு அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணி ஆகணும். சமீபத்தில் விகடன் பாரம்பரியமான பத்திரிகை விகடனினுடைய இணையதளம் முடக்கப்படுகிறது. அது வந்து மத்திய அரசாங்கத்தினால் அது வந்து முடக்கப்படுகிறது. அதற்கு காரணமாக அமைந்தது மோடி அவர்கள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களோடு அமர்ந்திருப்பது போன்ற ஒரு காட்சி. அதில் மோடி அவர்கள் கைகளை விலங்குகளால் கட்டப்பட்டிருப்பது போன்று சித்தரிக்கப்பட்ட அந்த புகைப்படம் வந்து இணையதளத்தில் பதிவிடப்பட்டிருந்தது. இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா பிஜேபி வந்து முன்னெடுத்தாங்க. அண்ணாமலை அவர்கள் மத்திய அரசாங்கத்திற்கு மற்றும் தேசிய பிரஸ் கவுன்சிலுக்கு அவர் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாரு. அதன் மூலமா அந்த இணையதளம் வந்து முடக்கப்படுகிறது. ஸோ இந்த பிரச்சனை வந்து பெரிய பூதாகரமாக வெடிக்குது. அனைத்து தரப்பிலிருந்தும் அந்த விகடனுடைய இணையதளத்தை மீட்டெடுக்கணும்னு சொல்லி அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக திமுக, தமிழக வெற்றி கழகம், விஜய் அவர்கள் இது போன்ற பல்வேறு தரப்பினரும் விகடன் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்க. வழக்கம் போல எப்பவும் போல சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த விஷயத்திலையும் கருத்துரிமைக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்க. இப்போ இந்த பிரச்சனையில இதெல்லாம் பேசு பொருளாக இருக்கும் பொழுது நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது அந்த கார்ட்டூன் எதற்காக போடப்பட்டது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். அதாவது அமெரிக்காவில் இந்தியர்கள் வந்து கைவிலங்கிட்டு அழைத்து செல்லப்பட்டதை ஒரு குறியீடாக காட்டக்கூடிய வகையில் மோடி அவர்கள் கைவிலங்கிடப்பட்டு மோடி அவர்கள் அது குறித்து பேசாமல் இருந்தார் அப்படிங்கிறதையும் சேர்த்து சுட்டி காட்டுற விதமாக தான் அந்த புகைப்படம் இருந்ததாக விகடன் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை மூலமாக அதை தெரியப்படுத்தியிருக்காங்க. அதையும் தாண்டி இந்த புகைப்படத்தில் அந்த அளவிற்கு இணையதளத்தை முடக்கும் அளவிற்கு ஒரு சமூக அமைதியை சீர்குலைக்கும் வகையிலோ இல்லை ஒரு தலைவரை ரொம்ப கொச்சையாக சித்தரிக்கும் வகையிலோ எதுவுமே இல்லை அப்படிங்கிறது வெளியிருந்து பார்க்கக்கூடிய அனைவருக்குமே தெரிய விஷயமா இருக்கு. ஸோ அதையெல்லாம் தாண்டி இது உண்மையிலேயே வந்து கருத்துரிமைக்கு எதிரான விஷயம் அப்படிங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை யார் பேசுறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு முக்கியமான டிபேட்டே வருது. குறிப்பாக இதே விகடன்ல சில மாதங்களுக்கு முன்பாக ஜி ஸ்கொயர் குறித்து ஒரு கட்டுரை வெளியானதற்கு அந்த விகடனுடைய முக்கிய நிர்வாகிகள் மீது திமுகவானது வழக்கு பதிவு வந்து பண்றாங்க. ஸோ அந்த விஷயத்துல வந்து கருத்துரிமை அப்படிங்கிறது எங்க போச்சு, ஜி ஸ்கொயருக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கட்டுரை வெளியாகும் போது அதற்கான விஷயங்களை பேசு பொருளாக்கும் பொழுது விகடன் நிறுவனத்தினுடைய தலைமை மீதே இவர்கள் வந்து வழக்கு பதிவு பண்ணக்கூடிய விஷயத்தையும் அவர்கள் செய்தார்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பலருமே இது வந்து ஊடகத்தை வந்து ஒடுக்கக்கூடிய விஷயம், ஊடகத்தினுடைய அறத்திற்கு எதிரான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி பல தரப்பிலும் கருத்துக்கள் தெரிவித்தாங்க. அதில் சீமான் அவர்களும் தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த விஷயத்துல திமுகவானது ஊடகங்களுக்கு எதிராக, பத்திரிகைகளுக்கு எதிராக ஒரு விஷயத்தை செயல் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியா வந்து இப்போ முன்வைக்கப்படுது. மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு விஷயம் வந்து நடக்கும் பொழுது அதில் வந்து திமுக வந்து கருத்துரிமை பேசுறாங்க. ஆனால் அவர்களுக்கு எதிராக ஒரு செய்தி வெளியிடும் போது அப்போ எங்க போச்சு உங்களுடைய கருத்துரிமை அப்படிங்கிறது அவர்களுக்கான கேள்வியா இருக்கு. அப்ப இந்த விஷயத்தை தான் சுட்டி காட்டி சவுக்கு சங்கர் அவர்கள் பேசுறாங்க. ஒரு கருத்து சுதந்திரம் குறித்து ஒரு தலைவர் வந்து பேசுறாரு அப்படின்னா அது வந்து விருப்பு வெறுப்பு இல்லாம சுய சார்பு இல்லாம இருக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது அது சீமான் அவர்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்களுக்கும் தனக்கும் எக்கச்சக்கமான விமர்சனங்கள் இருக்கு. நான் சீமான் அவர்களை கடந்த காலத்தில் விமர்சித்திருக்கிறேன், இப்போதும் விமர்சிக்கிறேன். ஆனாலும் கருத்துரிமை குறித்து பேசுவதற்கு சீமான் அவர்களுக்கு தான் தகுதி இருக்கு. காரணம், சீமான் அவர்கள் யாருக்கு எதிராக அந்த செய்தி போகுது, இப்ப பேசினா யாருக்கு ஆதரவா போகும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்க மாட்டாரு. இந்த விஷயத்துல அவர்கள் செய்வது சரியா தவறா, இது நியாயமா அப்படிங்கிறத மட்டுமே சீமான் அவர்கள் பார்க்குறாங்க. அதனால சீமான் அவர்கள் சொல்றதுதான் சரியா இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்ல அவருக்கு தான் எந்த ஒரு அரசியல் ஆதாயத்தையும் கணக்கு போடாமல் கருத்துரிமைக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க.
சீமான் அவர்களை அவ்வளவு விமர்சனம் செய்திருக்கிறேன், இப்போ விமர்சனம் செய்வேன். அவர் இஷ்யூவை பார்க்கிறார்.
அப்போ தாவேக்காவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து இது குறித்து பேசலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும் பொழுது அவர் இப்போதான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் தாண்டி கடந்த காலங்களில் சினிமாக்களில் அவர் வந்து படங்கள் வெளியாகும் போதுமே கூட இதுக்கு முந்தைய படங்கள் இந்த போக்கிரி படம் விஷயத்திலேயே கூட அதை வந்து கலாய்த்து விஜய் டிவியில் வந்த ஒரு ஷோக்கு எதிராக விஜயினுடைய அப்பா அவர்களும் விஜய் அவர்களுமே நிறைய ஒடுக்குமுறைகள் அந்த டிவி சேனலே உள்ளாக்குனாங்க அப்படிங்கிறதையும் ஒரு செய்தியை இப்போ சொல்கிறாங்க. இவர்கள் யாருக்குமே வந்து கருத்துரிமை குறித்து பேசுவதற்கு தகுதி கிடையாது. தன் மீது எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் அதை வந்து பெருசாக ஒரு பொருட்படுத்தாது. அதற்குன்னு சொல்லி தனியாக ஆட்களை வைத்து திட்டமிட்டு ஒரு திட்டம் தீட்டி அவர்களை வந்து தனிமனித தாக்குதல் செய்கிறது கூட இல்லாம கடந்து போகக்கூடிய ஒரு தலைவராக சீமான் அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இது நம்ம எந்த அளவிற்கு வந்து பொருத்தி பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜகவிலையும் சரி, திமுகவிலையும் சரி, அதிமுகவிலையும் சரி, எந்த ஒரு கட்சியை சார்ந்த சார்புடைய நபராக இருந்தாலும் அவர்களுக்கு ஆளும் தரப்பினராலோ இல்லை எதிர் தரப்பினராலோ ஒரு அநீதி இழைக்கப்படும் போது அந்த இடத்தில் கேட்கக்கூடிய ஒரு முதல் குரலாக சீமான் அவர்களுடைய குரல் இருக்கும். குறிப்பா நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா மாரிதாஸ் அவர்களை எடுத்துக்கலாம். இப்ப மாரிதாஸ் அவர்கள் வந்து வலதுசாரி சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டுள்ள ஒரு ஊடகவியலாளர். இப்போ அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. அவர் மீது வந்து கிட்டத்தட்ட குண்டாஸ் போடுறதுக்கான விஷயங்கள்லாம் பண்றாங்க. அப்போ சீமான் அவர்கள் அவருக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். அண்ட் வந்து பிஜேபியில பாஜகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர், சமரசமே இல்லாது அது எந்த ஒரு சூழலையும் பிஜேபியினுடைய அனைத்து திட்டங்களையும் நேர் எதிராக நின்று எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக சீமான் அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறதுலாம் மாற்றுக்கிறதே இல்லை.
அந்த கட்சியில KT Raghavan அவர்கள் குறித்தான ஒரு காணொலி வந்து வெளியாகுது. அது குறித்து திமுகவானது மிகப்பெரிய அளவில் ஒரு கேலி பொருளாக்கி அவரை வந்து தனிமனித தாக்குதல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அது அவருடைய தனிப்பட்ட விஷயம், அரசியல் கருத்துக்களை மட்டும் பேசு பொருளாக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை கடந்து போன ஒரு நபர் தான் சீமான் அவர்கள்.
அவன் என்ன விமர்சனம் பண்றானா அது வேறு, ஆனா அவன் நீங்க இப்படி சட்டவிரோதமா கைது செய்வது தவறு அப்படின்னு அவரு. அண்ட் இந்த நேரத்தில் திரு GK Vasan அவர்களை எல்லாம் நினைவு கூற வேண்டும்.
எதுல நம்ம ஒரு எதிர்கட்சியவோ இல்லை நம்மளுடைய எதிரி அப்படின்னு சொல்லி அரசியல் கலந்து இருக்கக்கூடிய நபர்களை தாக்கி அவர்களை அழிக்க முடியுமோ அப்படி பண்ணக்கூடிய நபர் சீமான் அவர்கள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தனி மனித ரீதியாக வந்து இது மாதிரி விமர்சனங்களை முன்வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல சீமான் அவர்கள் ரொம்பவே வந்து உறுதியாக இருந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன் இன்பநிதி அவர்கள் வந்து வெளிநாடுகளில் ஒரு பெண்ணோட இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம் வந்து வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்துது. இப்போ பாஜகவுக்கு எந்த விதத்தில் வந்து தனி மனித ரீதியான விஷயங்கள் நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறத சொன்னாரோ அதே விஷயத்தை தான் இதை வந்து ஒரு பேசுபொருளாக்காதீங்க, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக வேண்டிய விஷயம் கிடையாது, அவங்க தனிப்பட்ட விஷயம், அதை நம்ம பேசவே கூடாது அப்படிங்கிற இடத்துல அதையும் கடந்து போன ஒரு அரசியல் தலைவர் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஸோ இப்படியாக பல இடங்களில் தன்னுடைய கருத்து அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே வந்து அவர் பண்ணியிருக்காருங்கிறத தாண்டி சவுக்கு சங்கர் விஷயத்தில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க கடந்த முறை சீமான் அவர்கள் குறித்தான கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த ஒரு ஊடகவியலாளர் அப்படிங்கிற இடத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. குறிப்பாக சீமான் அவர்கள் வந்து கட்சியை ஜெயிக்கவே ஜெயிக்காது, naam tamizhar katchi அப்படிங்கிறது ஒரு காலேஜ் மாதிரி, ஒரு ஒரு வருஷமும் பசங்க புதுசாக வருவாங்க, 4 வருஷம் முடிஞ்சு பசங்க வந்து வெளியே போயிடுவாங்க இப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்த சவுக்கு சங்கர் அவர்கள் மீது வந்து திமுகவை எதிர்த்து பேசியதற்காக திமுக எதிராக தொடர்ச்சியாக களமாடிய காரணத்தினால் அவர் வந்து கைது செய்யப்படுறாரு, குண்டாஸ் போடப்படுது, சிறையில் இருக்கிறாங்க. அப்போ சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது சீமான் அவர்கள் மட்டுமே.
என்னதான் விமர்சனம் பண்ணிக்க இருக்கட்டும், அதுக்காக கஞ்சா கேஸ் போடுவியா? இதுதான் அவரோட அணுகுமுறை.
அண்ட் சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே சீமான் அவர்களை நேரில் சந்தித்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதுக்கப்புறமா சவுக்கு சங்கர் அவர்கள் தன்னுடைய பணியை தொடர்ந்தார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதே போன்று பிக்ஸ் ஊடகத்தினுடைய ஃபெலிக்ஸ் அவர்களும் இதே போன்று வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போதும் சீமான் அவர்கள் அவருக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுத்தாரு. அவர் வந்து சிறையிலிருந்து மீண்டு வந்ததுக்கு பின்னாடி அவருடைய வலையொலிக்கு நேரடியாக சென்று பேட்டி கொடுத்து ஆரம்பத்தில் ஆறுதலாக நின்று உறுதுணையாக நின்றதும் சீமான் அவர்கள். ஸோ இப்படியாக எந்த களத்தில் எந்த அரசியல் கட்சிக்கு சார்பாக ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது, இது வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு எதிரானது இல்லை மாண்புக்கு மாறானது அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் உணரும் பட்சத்தில் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு அவர்களுக்கு நிற்பதற்கு தயங்கியதே கிடையாது. குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவை இது போன்று வந்து விமர்சித்தால் நமக்கு வந்து பிஜேபி ஆதரவு அளிப்பாங்க அப்படின்றதுக்காக சீமான் அவர்கள் பேசியதும் கிடையாது. பாஜகவை இந்த மாதிரி நம்ம விமர்சனம் பண்ணா அப்படின்னாக்க திமுகவின் ஆதரவாளர்கள் நமக்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படின்றதுக்காக ஒரு விஷயத்தை வந்து பேசுவதும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அதிகப்படியாக விமர்சனங்களை தாங்கக்கூடிய ஒரு தலைவராக சீமான் அவர்கள் தான் இருக்கிறாங்க இன்றளவும். நீங்கள் வந்து ஒரு சில தலைவர்கள் குறித்து யூடியூப்ல வீடியோஸ் போடும்போது தம்ப்நெயில்ல ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அந்த சேனலுக்கு வந்து மிரட்டல் விடுவதையும் தாண்டி வழக்கு பதிவு பண்ணி அவரை கைது செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. ஆனால் சீமான் அவர்களுடைய புகைப்படத்தை மார்பிங் பண்ணி போடுறதா இருக்கட்டும், சீமான் அவருடைய பெயரை வந்து கொச்சையாக புகைப்படங்கள் சித்தரித்து காட்டுவதாக இருக்கட்டும், இப்படி என்ன விஷயங்கள் வந்து செய்தாலும் naam tamilar katchi அப்படிங்கிற ஒன்று மட்டும்தான் அவர்கள் வந்து கடந்து போகக்கூடிய ஒரு கட்சியாக இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாக்கக்கூடாது. இதெல்லாம் கருத்துரிமையில வருமானு தெரியாது. அப்படி இருந்த போதும் அதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போகக்கூடிய ஒரு மாண்புமிகு தலைவராக சீமான் அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறதும் நம்ம நிச்சயமா அனைவருமே மாற்றுக் கட்சியில் உள்ள நபர்களுமே ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல நம்ம வந்து இதை பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ச்சியாக தொகுத்து பார்க்கும் பொழுதுதான் இந்த விகடனுடைய இணையதளம் முடக்கப்பட்டிருப்பது அந்த ஒரு நிகழ்வும் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தரப்பிலிருந்து குரல் கொடுப்பது மட்டுமே சரியாக இருக்கும். மற்றவர்கள் அனைவரும் தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக பேசுகிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை சவுக்கு சங்கர் அவர்கள் வைக்கிறாரு. அது நம்ம இப்போ பார்த்த தகவல்கள் மூலமாகவே அது கிட்டத்தட்ட நமக்கு வந்து உறுதிப்பட தெரியக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா கருத்துரிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஜனநாயக ரீதியாக செயல்படக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு மாநிலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த கருத்துரிமை அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஆளும் தரப்புன்னு சொல்லக்கூடிய திமுகவினுடைய ஆட்சியில் பத்திரிகையாளர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறத சீமான் அவர்கள் சுட்டி காட்டுறாங்க. குறிப்பாக திமுகவிற்கு எதிராக இங்கே பேசக்கூடிய நபர்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க, திமுகவுக்கு எதிராக நீங்கள் பேசுனீங்கனாலே சங்கி முத்திரை குத்தப்படுறாங்க அப்படிங்கிறதான் naam tamilar போன்ற கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் நீங்கள் வந்து விகடன் வந்து அதோட இணையதளம் முடக்கப்பட்ட உடனே மத்திய அரசுக்கு எதிராக நீங்கள் அரசியல் செய்வதற்கு ஒரு ஆதாயமாக இதை பயன்படுத்துறீங்களே தவிர உண்மையிலேயே வந்து கருத்துரிமையை பாதுகாக்கணும் அப்படின்னு நீங்கள் இந்த விஷயத்தை செய்யலை அப்படிங்கிறது தான் naam tamilar கட்சியினுடைய ஒரு பிரதான குற்றச்சாட்டு. அதை நம்ம ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்பொழுது நமக்கு கிட்டத்தட்ட அது உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தெரிய வருது. ஸோ எதிர்த்தரப்பிலே இருந்தாலும் எதிர் கட்சியில் இருந்து இருந்தாலும் அவர்களும் இந்த மாதிரியான கருத்துரிமை காக்கப்பட வேண்டிய விஷயங்களில் சீமான் அவருடைய மாண்பை வந்து பாராட்டுவது அப்படிங்கிறது அரசியல் களத்தில் ஒரு ஆரோக்கியமான ஒரு வழிமுறையாக தான் நம்ம வந்து இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan channel subscribe செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.